Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம குற்றியலுகர புணர்ச்சி, முற்றியலுகர புணர்ச்சி இந்த ரெண்டு புணர்ச்சி விதிகளும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த குற்றியலுகர புணர்ச்சி அப்படிங்கிற புணர்ச்சி விதியிலிருந்து அடிக்கடி நமக்கு எக்ஸாம்ல இதை பேஸ் பண்ணி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுகலாம் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக இந்த விதி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், முக்கியமான விதி. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குற்றியலுகர புணர்ச்சி. அதுல தான் இந்த விதி வரும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். ஸோ இந்த விதியோடைய டெஃபினிஷன் ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாருங்க, நிலைமொழியின் இறுதியில் குசுடு துபுரு இரு இருந்தால், அதாவது நிலைமொழியோடைய இறுதியில குசுடு துபுரு எழுத்துக்கள் இருக்கணும். அடுத்தது பாருங்க, வருமொழியின் முதல் எழுத்து ஆ முதல் அவ்வரை உள்ள உயிர் எழுத்தும் இருந்தால் இவ்விதி பொருந்தும். இது நமக்கு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டு மட்டும்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிலைமொழியோடைய இறுதியில குசுடு துபுரு எழுத்துக்கள் இருக்கணும், வருமொழியினுடைய முதல் எழுத்துல ஆல இருந்து அவ்வரை உள்ள உயிர் எழுத்துக்கள் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த விதி பொருந்தும். ஸோ எடுத்துக்காட்டு பாருங்க, எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா புரியும். ஃபர்ஸ்ட் பாருங்க, காசு இல்லை, காசு கூட்டல் இல்லை அப்படின்னு பிரிப்போம் நம்ம. அப்போ காசு அப்படிங்கிறது இந்த இடத்துல நிலைமொழி, இல்லை அப்படின்றது வருமொழி. அடுத்தது பாருங்க, இந்த காசு கூட்டல் இல்லை நம்ம என்ன பார்த்திருந்தோம், நிலைமொழியோட இறுதி எழுத்துல குசுடுத்துபுரு எழுத்துக்கள் இருக்கணும். இந்த குசுடுத்துபுரு ஆறு எழுத்துக்கள்ல ஏதாவது ஒரு எழுத்து இருக்கணும். அப்ப இங்க பாருங்க, நிலைமொழியோட இறுதியில குசுடுத்துபுரு எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தான சூ இருக்கு. இந்த சூ அப்படிங்கிற எழுத்து இங்க இருக்கு பாருங்க. அப்போ இந்த சூ அப்படிங்கிற எழுத்தை நம்ம வந்து பிரிக்கணும். பிரிச்சோம்னா என்ன கிடைக்கும், இச்சு கூட்டல் ஊ அப்படின்னு வரும். சோ அது அடுத்தது பாருங்க, அதே மாதிரி வருமொழியோடைய முதல் எழுத்து ஆ முதல் அவ்வரை உள்ள உயிர் எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்தா இருக்கணும். இங்க பாருங்க, ஈ அப்படிங்கிற உயிர் எழுத்து இருக்கு. சோ அப்ப நமக்கு இந்த ரெண்டு கண்டிஷனுமே வந்து கரெக்டா இருக்கு. அடுத்தது நம்ம இந்த விதிப்படி புணர வைக்கணும், அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, கா இச்சு கூட்டல் ஊ கூட்டல் இல்லை. அதாவது இந்த இச்சு கூட்டல் ஊ அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கோம், அதை தான் இங்க எழுதியிருக்கோம். இந்த ஊ அப்படிங்கிறது கெட்டு போயிடும். அதாவது இதை வந்து உக்குரல் அப்படின்னு இதை தான் சொல்லுவோம். இங்க விதியை பாருங்க, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அதாவது இந்த ஊ அப்படிங்கிறது உக்குரல். இந்த உக்குரல் மெய் வரும்பொழுது இந்த மெய்யை விட்டு நீங்கி ஓடும். அடுத்தது பாருங்க, இந்த உக்குரல் உக்குரலான ஊ அப்படிங்கிறது போயிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன இருக்கும், கா இச்சி மட்டும் இருக்கும். அடுத்தது இல்லை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ காச் கூட்டல் இல்லை அப்படின்னு இருக்கும். அப்ப அடுத்தது வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற அந்த அடிப்படை விதிப்படி புணர்ந்துரும். நிலைமொழியோடைய இறுதியில மெய்யெழுத்து இருக்கு, வருமொழியோடைய முதல்ல உயிர் எழுத்து இருக்கு. அப்ப இது ரெண்டும் சேர்ந்தது அப்படின்னா இச்சு கூட்டல் ஈ சி காசு இல்லை அப்படின்னு புணரும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா அடுத்த எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா புரியும். அடுத்தது பாருங்க, வீடு கூட்டல் ஒன்று, வீடு ஒன்று. அதாவது வீடு ஒன்று அப்படிங்கிறத நம்ம இப்படி புரிச்சிருக்கோம், வீடு கூட்டல் ஒன்று அப்படின்னு.
இங்க பாருங்க, வீடு அப்படிங்கிறது நிலைமொழி, ஒன்று அப்படிங்கிறது வருமொழி நமக்கு தெரியும். அடுத்தது பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? நிலைமொழியோடைய இறுதி எழுத்தை பார்ப்போம், வருமொழியோடைய முதல் எழுத்தை பார்க்கணும். நிலைமொழியோடைய இறுதி எழுத்து குசுடு துபுரு எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தா இருக்கணும்னு சொன்னோம். அப்போ குசுடு துபுரு டூ வந்திருக்கு, அந்த ஆறு எழுத்துல ஒரு எழுத்து வந்துருச்சு. இது நமக்கு ஓகே. அடுத்தது பாருங்க, வருமொழியோடைய முதல் எழுத்து ஆ முதல் அவ் வரை உள்ள உயிர் எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்து இருக்கணும்னு சொன்னோம். அப்போ ஓ அப்படிங்கிற உயிர் எழுத்து வந்துருச்சு. அப்போ நம்ம அடுத்தது புணரணும், புணர வைக்கணும். ஸோ அடுத்தது பாருங்க, வீடு கூட்டல் ஒன்று. இந்த டூ நிலைமொழியோடைய இறுதி எழுத்தை பிரிச்சோம் அப்படின்னா இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு வரும். அப்போ இட்டு கூட்டல் ஊ வந்திருக்கு. அப்போ வி இட்டு கூட்டல் ஊ கூட்டல் ஒன்று. ஒன்றும் இல்லைங்க, இங்க பிரிச்சிருக்கோம் இல்லையா, அதை தான் இங்க வந்து நம்ம எழுதியிருக்கோம். வி இட்டு கூட்டல் ஊ கூட்டல் ஒன்று. அடுத்தது என்ன ஆகும்? இந்த உகரமானது கெட்டு போயிடும். இந்த உகரமானது இந்த உக்குரல், உக்குரலானது மெய்யை விட்டு நீங்கி ஓடும். அப்போ இது வந்து மெய்யை விட்டு நீங்கி போயிடுச்சு அப்படின்னா வி இட்டு இது மட்டும் இருக்கும், ஒன்று அப்படிங்கிறது இருக்கும். அப்போ வீட் கூட்டல் ஒன்று அப்படின்னு வரும். அப்போ நிலைமொழியில் இறுதியில உள்ள மெய்யெழுத்தும் வருமொழியில் முதல்ல உள்ள உயிரெழுத்து இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு உயிர்வரின், அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இந்த இட்டும் ஓவும் சேர்ந்து டோ அப்படின்னு வரும். வீடு ஒன்று அப்படின்னு புணரும். ஸோ இங்க இருக்கு பாருங்க, வீடு ஒன்று அப்படின்னு புணர்ந்துருச்சு. அடுத்தது பாருங்க, தேர்ட் எக்ஸாம்பிள் மாசற்றார். நம்ம இதுல வந்து மூணாவது எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதை எப்படி பிரிப்போம்? மாசு கூட்டல் அற்றார் அப்படின்னு பிரிப்போம். சரிங்களா? மாசற்றார் அப்படின்னா மாசு கூட்டல் அற்றார் அப்படின்னு பிரிப்போம். இது நிலைமொழி, இது வருமொழி. ஸோ அடுத்தது பாருங்க, நிலைமொழியோட இறுதி எழுத்து குசுடுத்துபுரி எழுத்துக்கள்ல ஒரு எழுத்தா இருக்கணும்னு சொன்னோம், சூ இருக்கு. அதே மாதிரி வருமொழியோடைய முதல் எழுத்து ஆ முதல் அவ் வரை உள்ள உயிர் எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்தா இருக்கணும். நமக்கு ஆ இருக்கு. இப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்தை பிரிப்போம் இல்லைங்களா? அப்போ சூவை பிரிச்சோம் அப்படின்னா இச்சு கூட்டல் ஊ அப்படின்னு வரும். நமக்கு இந்த உக்குரல் அப்படின்றது இருக்கு. இந்த உக்குரல் அப்படிங்கிறது இந்த மெய்யை விட்டு நீங்கி ஓடிடும். ஸோ அதனால இது போயிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன இருக்கும்? மா இச்சு கூட்டல் அற்றார் அப்படின்னு இருக்கும். மா இச்சு கூட்டல் அற்றார் அப்படின்னு இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம சேர்த்து எழுதணும், அவ்வளவுதான். இந்த இச்சையும் ஆவையும் சேர்த்தோம் அப்படின்னா சூ வரும், இச்சும் ஆவும் போயிடும். அப்போ சாரி, இச்சு கூட்டல் ஆ சா, சா வரும், மா சற்றார் அப்படின்னு புணரும். ஸோ அவ்வளவுதாங்க, சிம்பிள். இதை தான் வந்து உங்களுக்கு கிளியரா டீட்டெயிலா புரியணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து எழுதிருக்கேன். இங்க பாருங்க, மாசு கூட்டல் அற்றார், நிலைமொழியோட இறுதி எழுத்து சூ இருக்கு. இதை பிரிச்சோம்னா இச்சு கூட்டல் ஊ வரும். அதுல இந்த உகரம் உக்குரலானது மெய்யை விட்டு நீங்கி ஓடும். மா இச்சு கூட்டல் ஊ கூட்டல் அற்றார். இந்த உகரமானது போயிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன இருக்கும்? இது அப்படியே இருக்கும் இல்லைங்களா? அப்போ மாச் இது வந்து இருக்கும். அடுத்தது அற்றார் அப்படிங்கிறது அப்படியே வந்துடும். இதை வந்து நம்ம சேர்த்து எழுத போறோம். மா இச்சு கூட்டல் அற்று அற்றார். அப்போ அந்த இச்சும் ஆவும் சேர்ந்ததுன்னா சா வரும், மாசற்றார் அப்படின்னு புணரும். ஸோ இதுதான் வந்து குற்றியலுகர புணர்ச்சி. நிலைமொழியோட இறுதி எழுத்தை பார்க்குறோம். குசுடுத்துபுரி எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள்ல ஒரு எழுத்து வந்திருக்கணும். அடுத்தது வருமொழியோடைய முதல் எழுத்து ஆ முதல் அவ்வரை உள்ள உயிரெழுத்துல ஏதாவது ஒரு எழுத்தா இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற விதிப்படி அதை நம்ம புணர வைக்கணும். ஸோ அடுத்தது பாருங்க, இந்த படிப்பறிவு அப்படிங்கிற இந்த கேள்வியை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ஹோம்ஒர்க் கொஷினா எடுத்துக்கோங்க. ரீசெண்டாக நடந்த கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் நீங்க எழுதியிருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படிப்பறிவு அப்படிங்கிற இந்த கொஷினை கொடுத்து பிரித்து எழுதுகையா சேர்த்து எழுதுகையான்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு கேள்வியில கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இது வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கிற இந்த விதி விதிப்படி தான் வரும். நம்ம மூணு எக்ஸாம்பிள் பார்த்தோம்ல. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் காசு இல்லை, வீடொன்று, அடுத்தது மாசற்றார் அப்படின்னு மூணு எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி நம்ம அதை எப்படிலாம் பிரிச்சோமோ அதே மாதிரி பிரிச்சு இந்த ஆன்சர் வந்து நீங்க கொண்டு வாங்க, உங்களுக்கு இதை பத்தி ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு குற்றியலுகர புணர்ச்சி அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அடுத்ததை நம்ம பார்க்க போறது முற்றியலுகர புணர்ச்சிங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் வந்து ஒரு சின்ன வேறுபாடு தான் இருக்கும். அதை நம்ம ஈஸியா பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நிலைமொழியின் இறுதியில் உள்ள முற்றியலுகரமும் குற்றியலுகரத்தை போலவே தான் ஏறிய மெய்யை நிறுத்தி உகரம் முறையும். அதாவது இது புக்ல கொடுத்திருக்கிற டெஃபினிஷன். ஸோ நம்ம நமக்கு புரிஞ்ச மாதிரி பார்க்கலாம் பாருங்க. நிலைமொழியின் இறுதியில் குசுடுத்துபுரு தவிர வரக்கூடிய எழுத்துக்கள். அதாவது நம்ம குற்றியலுகர புணர்ச்சியில என்ன பார்த்திருப்போம்? நிலைமொழியின் இறுதியில குசுடுத்துபுரு எழுத்துக்கள் வரணும் அப்படின்னு பார்த்திருப்போம். ஆனா முற்றியலுகர புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த குசுடுத்துபுரு எழுத்துக்களை தவிர வேற எழுத்துக்கள் வரலாம். இப்போ குசுடுத்துபுருக்கு பதிலா இதுலயே வரக்கூடிய வேற எழுத்துக்கள் ஊ இல்லைன்னா நூ, அப்படி இல்லைன்னா இதை தவிர்த்து வேற எந்தெந்த எழுத்துக்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து ரூ, யூ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனா இந்த ஆறு எழுத்துக்கள் குசுடுத்துபுரு எழுத்துக்களை தவிர்த்து அதுல உள்ள வேற எல்லா எழுத்துக்களையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பாருங்க, வருமொழியின் முதல் எழுத்து ஆ முதல் ஔ வரை வரும். அதே குற்றியலுகரத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதே சேம் கண்டிஷன் தான் அந்த செகண்ட் கண்டிஷன். வருமொழியின் முதல் எழுத்து ஆல இருந்து ஔ வரைக்கும் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள் எந்த உயிரெழுத்தை வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? இப்போ நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷன் மட்டும்தான் மாறும். நிலைமொழியின் இறுதியில அங்க குசுடுத்துபுரு இருந்துச்சு, இங்கே வந்து அதை தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற எழுத்துக்கள் இருக்க போகுது. சரிங்களா? இதுக்கான விதி என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முற்றும் அற்று ஒரோ வழி அப்படிங்கறதான் விதி. சரிங்களா? சோ அங்க என்ன பார்த்திருப்போம் நம்ம? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்னு விதி பார்த்தோம் குற்றியலுகர புணர்ச்சிக்கு. இங்க முற்றியலுகர புணர்ச்சிக்கு என்ன பார்க்கிறோம்? முற்றும் அற்று ஒரோ வழி அப்படின்னா என்ன அர்த்தம்னா முற்று அருந்து போகும் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த நிலைமொழியில் உள்ள இறுதி எழுத்தானது அந்த உகரம் வரும் இல்லைங்களா, அது வந்து அருந்து நீங்கிவிடும் அப்படின்னு அர்த்தம். ஸோ பாருங்க, எடுத்துக்காட்டு பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியா புரியும். வரவு அறிந்தான், இதை நம்ம எப்படி பிரிப்போம்? வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்னு பிரிப்போம்.
வரவு கூட்டல் அறிந்தான். அடுத்தது நம்ம வழக்கம் போல பண்றதுதாங்க. வரவு அப்படின்னா என்னது? இது நிலைமொழி. அடுத்தது அறிந்தான் அப்படிங்கிறது வருமொழி. ஸோ இதுல நம்ம நிலைமொழியோட இறுதி எழுத்து நம்ம அங்க செக் பண்ணுவோம்ல குற்றியலுகர புணர்ச்சியில், அதே மாதிரியே பண்ணணும். நிலைமொழியோட இறுதி எழுத்தை பாருங்க, ஊ இருக்கு, அதை பிரிச்சோம்னா இவ்வு கூட்டல் ஊ அப்படின்னு வரும். அப்போ இதுல குசுடு துப்புரு எழுத்துக்களை தவிர்த்து வரக்கூடிய எழுத்தான இவ்வு வந்திருக்கு. சரிங்களா? சோ அடுத்தது பாருங்க, இந்த இவ்வு கூட்டல் ஊ அப்படின்னு வந்திருக்கு. அப்ப நம்ம எப்படி எழுதுவோம்? வர இவ்வு கூட்டல் ஊ கூட்டல் அறிந்தான் அப்படின்னு எழுதுவோம் இல்லைங்களா? அப்போ இந்த ஊவானது நீங்கிவிடும், இந்த மெய்யை விட்டு இந்த ஊவானது நீங்கிவிடும். அதே மாதிரி தான் குற்றியலுகரத்துல பார்த்த மாதிரியே தான். அடுத்தது வர இவ்வு கூட்டல் அறிந்தான், இந்த இவ்வும் ஆவும் சேர்ந்து வா அப்படின்னு வரும். அப்ப இது ரெண்டும் போயிடும், வர வரிந்தான் அப்படின்னு நமக்கு கிடைச்சிரும். ஸோ பாருங்க, வரவறிந்தான், இதுதான் இதுதான் உங்களுக்கு நம்ம இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்னு பிரிக்கணும். நிலைமொழியோடைய இறுதி எழுத்து என்ன வந்திருக்கு? ஊ வந்திருக்கு. அப்ப ஊ அப்படிங்கிறது குசுடு துபுரு எழுத்துக்களை தவிர்த்து வரக்கூடிய எழுத்து. நம்ம இங்கே பார்த்தோம் பாருங்க, இந்த குசுடு துபுரு தவிர்த்து வேற எந்த எழுத்து வேணாலும் வரலாம். ஊ, நோ, ரு, யு இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? அதுல எந்த எழுத்துக்கள் வேணாலும் வரலாம். நமக்கு இங்கே ஊ வந்திருக்கு. அப்ப அந்த ஊவை பிரிக்கிறோம், இவ்வு கூட்டல் ஊன்னு வருது. இந்த உகரமானது மெய்யை விட்டு நீங்கி ஓடுது. அடுத்தது போயிடுச்சு அப்படின்னா வரவு கூட்டல் அறிந்தான் அப்படின்னு இருக்கும். இப்ப உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இந்த இவ்வும் ஆவும் சேர்ந்து வா அப்படின்னு வரும். வரவறிந்தான் அப்படின்னு நமக்கு கிடைச்சிரும். இங்க இருக்கு பாருங்க. ஸோ இதான். ஸோ இந்த இதுதான் வந்து என்ன அப்படின்னா முற்றும் அற்று உறவு வழி செலவழித்தான் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு கொஷின் கொடுத்துருக்கேன் பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஷினா வச்சுக்கோங்க. இந்த விதியில இந்த முற்றும் அற்று உறவு வழி அப்படிங்கிற விதியை பயன்படுத்தி இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது வந்து டுவெல்த் ஓல்டு புக்ல இருக்கு இந்த கொஷின் அப்படிங்கிறது. இந்த வரவறிந்தான் அப்படிங்கிறது நமக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்மளுடைய ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்த கொஷின்ஸ் தான் இதெல்லாம். இன்னைக்கு நம்ம குற்றியலுகர புணர்ச்சியையும் அடுத்தது முற்றியலுகர புணர்ச்சியான இந்த முற்றும் அற்று உறவு வழி அப்படிங்கிற இந்த விதிகள், இந்த புணர்ச்சி விதிகளை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அடுத்தது நம்ம இருக்கக்கூடிய ரிமைனிங் மீதி இருக்கக்கூடிய விதிகள் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.